நெடுஞ்சாலை ஆக்கிரமிப்பு காரணமாக தினம்தோறும் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள அஞ்சலி ரவுண்டானா முதல் திருச்சி சாலையில் உள்ள சீலப்பாடி வரை சாலையில் இரு பகுதிகளிலும் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்துள்ளன. இரு பகுதிகளிலும் அதிக அளவு வாகனங்கள் நிறுத்துவது மற்றும் நெடுஞ்சாலை வரை தங்களது கடைகளை விரிவுபடுத்தி வைத்துள்ளது. இதன் காரணமாக தொடர் விபத்துகளும் ஏற்பட்டு வருகிறது. மாவட்ட நிர்வாகத்திடம் தொடர்ந்து இப்பகுதி மக்கள் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் இந்த சாலையானது திருச்சி தேசிய நெடுஞ்சாலைக்கு கட்டுப்பட்ட சாலை என கூறப்படுகிறது. மேலும் இந்த சாலையில் திருச்சி, சென்னை, கரூர் உள்ளிட்ட வட மாவட்ட சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கொடைக்கானல், மதுரை, தேனி, கம்பம், பழனி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த சாலையின் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அதேபோல் திண்டுக்கல் மாநகராட்சி நுழைவாயிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம், மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம், வட்டார போக்குவரத்து அலுவலகம், பத்திரப்பதிவுத்துறை, மாவட்ட தீயணைப்புத்துறை உள்ளிட்ட அனைத்து அரசு அலுவலகங்களும், மின் வாரிய அலுவலகம், மூன்றுக்கும் மேற்பட்ட பள்ளிகள், சீலப்பாடி, நந்தவனப்பட்டி, என் எஸ் நகர், தாடிக்கொம்பு, வேடசந்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து தினம்தோறும் விவசாயிகள் காய்கறிகளையும் தங்களது இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் இப்பகுதி வழியாகத்தான் கொண்டு செல்கின்றனர். மேலும் தினம்தோறும் காலையும் மாலையும் அரசு அலுவலகங்களில் பணி செய்யும் பணியாளர்கள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு மனுக்கள் மற்றும் பல்வேறு தேவைக்காக வரும் பொதுமக்கள் அதிக அளவு மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். காலை மாலை வேளைகளில் பள்ளி மாணவ மாணவிகள் இருசக்கர வாகனங்களையும் அதேபோல் பள்ளி வாகனங்களிலும் அதிக அளவு இந்த சாலையில் அழைத்துச் செல்கின்றனர். சாலையின் இரு பகுதி ஆக்கிரமிப்பு காரணமாக தினம்தோறும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. அதேபோல் பள்ளி மாணவ மாணவிகள், அரசு அதிகாரிகள் என யாரும் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. காவல்துறையில் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்தாலும் ஆக்கிரமிப்பு மீது காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் தேசிய நெடுஞ்சாலையும் நடவடிக்கை எடுக்காததால் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலும் விபத்துகளும் நடைபெற்று வருகிறது. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பொதுமக்கள் செல்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது குறிப்பாக தனியார் கார் விற்கின்ற நிறுவனங்கள் நெடுஞ்சாலைகளை ஆக்கிரமித்து கார்களை நிறுத்திக் கொள்கின்றனர். நெடுஞ்சாலைகளிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற உணவு விடுதிகள், உணவு கூடங்கள் அல்ல ஹோட்டல்ஸ் அவர்களுடைய விளம்பரத்திற்காக கார் பார்க்கிங்காக தேசிய நெடுஞ்சாலை ஆரம்பித்து கட்டிடங்களை கட்டுகின்றனர். ஆக இதுபோன்று சாலை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆக்கிரமிப்புக்குள்ளாக போகின்ற பொழுது அந்த பகுதியிலே வருகின்ற வாகனங்கள் நெருக்கடிக்குள்ளாகுகின்றன. அது குறிப்பாக காலை நேரங்களிலே பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய வாகனங்கள் வந்து செல்வதற்கே முடியாமல் விபத்துகள் ஏற்படுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மாநகராட்சி பகுதிகளிலே மாநகராட்சி ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்து விடுகிறது. நகராட்சிகளிலே அதுபோன்று நகராட்சி, கிராம ஊராட்சிகளில் கிராம ஊராட்சி நிர்வாகங்கள் ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்து விடுகிறது. ஆனால் தேசிய நெடுஞ்சாலையில் ஆக்கிரமிப்பு